வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 9 ஏப்ரல் 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு அசாத்தியமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நாள். பணம், பொருள், ஆதாயம், வேலை மாற்றங்கள், குடும்பத்தில், உறவில் எல்லாத்திலையும் வெற்றி. நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது என்னுடைய ஆசைகள், அபிலாஷைகள் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, அது அத்தனையும் வெற்றி தரக்கூடிய, இமாலய வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டவன் முருகன் இன்று உங்களுக்காகவே பிரத்யேகமாக அருள் வழங்க காத்திருக்கிறார். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு உடல் நலம் மற்றும் மனநலத்தில் மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை தரக்கூடிய நாள். மனசு எண்ணியதை போல் மனதில் தோன்றக்கூடிய அத்தனை எண்ணங்களிலும் வெற்றி சாத்தியங்கள். அதே மாதிரி லட்சியங்கள்னு இருக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு. இந்த லட்சியங்களை ஜெயிக்கக்கூடிய வகையில் எதிர்காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்றைய நாள் புதிய வகையான அத்தனை முயற்சிகளையும் தொடங்கக்கூடிய ஒரு நாள். எல்லா விதமான நல்ல எண்ணங்களும் நிறைவேறும் அற்புதமான ஒரு நாள். முயற்சி எடுத்தார் இகழ்ச்சி அடையார். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு வானளவு புகழ், வையமளவு வெற்றி. கடந்த சில ஆண்டுகளாகவே கடினமான பாதையை கடந்து வந்த மிதுனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் தரும் வகையில் இன்றைய நாள் சில நல்ல திருப்பு முனைகளை தந்தே தீரும். எண்ணியது முடிதல் வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்றைக்கு மிதுனராசி என்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் நினைக்க முடியாத அளவிற்கு தேவையான புகழையும் பெயரையும் தரக்கூடிய நாள். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு உண்மையும் உழைப்பும் உங்க கூடவே இருக்கக்கூடியது, உங்கள் பிறவிலேயே வரக்கூடியது. இன்று பல ஆண்டுகளாக நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், அதனுடைய பயனாக, உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு பயனாக இன்றைய தினம் நல்ல உயர்வை தரும்.
ஏதோ ஒரு நண்பரின் மூலியமாக இன்று உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை தரக்கூடிய நாளாக வருகிறது. சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்று இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இன்றையே செய்து முடிக்க வேண்டும். தள்ளி போட வேண்டாம், தயக்கமும் வேண்டாம். நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனி அப்படிங்கிற போல வாழக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இதுதான் முடிவுன்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவில் நீங்கள் ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஆள். ஆனால் இன்னைக்கு முக்கியமான ஒரு முடிவை நீங்கள் எடுத்தாக வேண்டும். யோசித்து அந்த முடிவை எடுங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு மிகவும் லாபகரமான ஒரு நாள். செய்யக்கூடிய வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அந்த அத்துணை வியாபாரத்திலும் பெரிய அளவிலான வெற்றி, மேன்மைகளை தரக்கூடிய நாள். பொறுக்க முடியாத சில எதிரிகளின் தொல்லைகளை எல்லாம் தாண்டி எதிரிகளை துவம்சம் செய்து வெற்றி கொடியை நீங்கள் நாட்டுவீர்கள். துலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய நாள். மனதில் உள்ள எந்த குறையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு மனம் திறந்து பிரார்த்தனை செய்யுங்க. அந்த பகவான்கிட்ட வேண்டி கேட்டுக்கோங்க, எனக்கு இந்த குறையெல்லாம் இருக்கு, எனக்கு இது சரியாகணும் அப்படி கேட்டுக்கும் போது இன்றே அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறது உண்மை. தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்றைய தேவை. விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். போட்டி பொறாமைகள் உங்கள் மீது உங்களை பார்த்து பலர் வைத்தறிச்சலாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் மனசு கிடந்து அவஸ்தைப்படக்கூடிய தன்மையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய நல்ல செய்தி வந்து உங்களை வந்து சேரும் என்று அந்த நல்ல செய்தி உங்கள் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும். தனுசு. தனுசு ராசி நேயர்களுக்கு பரிசு மழை பொழியக்கூடிய நாள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், கணவன் மனைவி, அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய அலுவலகம் எங்கிருந்தாலும் சரி, உங்களுடைய நல்ல குணத்தையும் நல்ல தன்மையையும் பாராட்டி அற்புதமான பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களை சேர்ந்து வந்து அடையும். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு திடீரென்று கோபம் வந்தால் ஒரு புயலை போல் எழக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் பல நல்ல விஷயங்களை தரும்.
நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் செய்வதற்கான உதவிகள் கிடைக்கும். உதவிக்கரம் எங்கிருந்து வேணால் கிடைக்கும். முக்கியமாக உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் உதவி கிடைக்கும். விநாயக பெருமானை மனமாற நினைத்து நீங்கள் வழிபடும் பொழுது இன்றைய நாள் மிக அற்புதமான நாளாக மாறுகின்றது. கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு இப்போதான் யோகம்ன்றது ஆரம்பிச்சிருக்கு. கும்பராசி நேயர்கள் கவலைப்பட தேவையில்லை. ராஜாதி ராஜயோகம் பெறக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு அற்புத வாழ்வு காத்திருக்கிறது. இதனால் வரை நீங்கள் பட்ட துன்பத்திற்கான விடிவெள்ளி இன்று முதல் தொடங்கும். உங்கள் எதிர்கால வாழ்க்கை வெற்றி கரங்களால் அமைக்கப்பட போகிறது. நடந்ததை மறந்துடுங்க. இனிமேல் நடக்கிறத பற்றி மட்டும் நினைச்சு வாழுங்க. வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு பயம் என்பது தேவையில்லை. மனசில் அமைதி வரணுமா? தொடர்ச்சியாக தியான பயிற்சி செய்யணும். தினமும் ஒரு 100 முறை ஓம் நம சிவாய நமக இந்த தாரக மந்திரத்தை சொல்ல வேண்டும். மனம் அமைதி பெற, மனம் ஸ்திரம் பெற ஈஸ்வர பெருமானை நினைத்து பல தான தர்மங்களை செய்ய வேண்டும். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை எல்லாருக்கும் செய்யுங்க, உதவி செய்யுங்க. அதுவே பெரிய பரிகாரம். இன்று 9 ஏப்ரல் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.